குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஜாதகத்தில் பலன் எடுக்கிறதெல்லாம் சரிதான். நம்ம வெளியில் இருக்கிற சூழ்நிலையில் திடீர்னு ஒரு நண்பர் ஃபோன் போடுறாரு. ஃபோன் போட்டு இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணுமே அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? டக்குன்னு அந்த டயத்தில் ஒன்று கடிகார பிரச்சனை, இல்லை ஓரை பிரச்சனை, இல்லை ஜாமக்கோள் பிரச்சனை ஏதாச்சும் ஒன்று நம்ம பார்த்து பலன் சொல்லலாம். அந்த முறையில் அவர் கூப்பிட்டுருந்தது ஒரு செவ்வாய்க்கிழமை கூப்பிட்டுருந்தார். செவ்வாய்க்கிழமை மதியம் 1:55க்கு கூப்பிட்டார். செவ்வாய்க்கிழமை மதியம் 1 to 2 நாளே செவ்வாய் ஓரை. அப்போ ஓரையை வச்சும் பலன் சொல்லலாம். இப்போ செவ்வாய் ஓரைங்கும் போது அது முடிய போகிற ஸ்டேஜ், அப்போ கழிவில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் சம்மந்தப்பட்ட கேள்வி தான் அவர் கேட்க போகிறாருங்கிறத ஓரை பிரசனத்தில் வச்சு நம்ம முதல்ல முடிவு பண்ணலாம். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய்னா என்ன? சகோதர காரகன், நிலப்புலங்களுக்கு காரகன், இல்லை போலீஸ், இராணுவம், யூனிஃபார்ம் ஐட்டம் இல்லையா? இப்போ இது சம்மந்தமாக இதை ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு முதல்ல முடிவுக்கு வந்துடலாம். அப்போ நம்ம அவர்கிட்ட கேட்குறோம், என்ன கேட்குறோம்? என்னப்பா அண்ணன் தம்பி பிரச்சனையா, இல்லை சொத்து பிரச்சனையா, இல்லை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸு பிரச்சனையா அப்படின்னு கேட்குறோம். ஆமாங்க, இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தான். இப்போ ஒரு சின்ன பிரச்சனைக்காக நீதிமன்றத்தில் இருக்கிறேன், அது எஃப்ஐஆர் ஆகிப்போச்சு, கோர்ட்டில் போய் தான் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரியாகுமா, இன்னைக்கு முடிஞ்சிருமா, நான் ஏற்கனவே 2-3 தடவை அலைஞ்சிட்டேன், முடிஞ்சிருமா அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேள்வி கேட்குறேன் அப்படின்னாரு. சரி, ஓரையை வச்சு பார்த்துட்டோம். இப்போ உடனே ஒரு ஜாமக்கோள் போடுவோம்னு சொல்லி அவர் சொன்ன டயத்துக்கு உடனே ஒரு ஜாமக்கோள் போட்டோம். ஜாமக்கோள் போட்டதை இப்போ டிஸ்பிளேல போடுறேன் பாருங்கள். உதயமாக வந்திருக்குது கடக உதயம், ஆருடமாக வந்திருக்கிறது உங்களுக்கு மீன் ஆருடம். கவிப்பு எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கலாம். 4ஆம் இடத்துல பாம்பும் இருக்குது, அது துலாம். இதை வச்சு பார்த்துக்கலாம். உதயமும் ஆருடமும் 1-9 இருந்தால் இது சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அங்கே சார்ட்டில் காட்டும். ஏன்னா அது கம்ப்யூட்டர் தானே, கம்ப்யூட்டர் வச்சு தானே அது முடிவு பண்ணணும். பார்க்கும்போது சக்ஸஸாக தெரியும் அப்படிங்கும்போது உடனே நல்லா இருக்குது, முடிஞ்சிடும் இன்றைக்கி பிரச்சனை, இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு சொல்லிட முடியுமானா அப்படி சொல்லிட முடியாது. அப்போ ஜாமக்கோள் எதுவும் பிரச்சனை பண்ணுதா இல்லை தப்பு பண்ணுதா, கரெக்டாக காட்ட மாட்டேதானா? அது கிடையாது. ஜாமக்கோள் கிரகங்கள் கரெக்டாக தான் காட்டுது, நமக்கு பார்க்கணும், அவ்வளோதான். அது சக்ஸஸ்டா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கிறணும். அப்படிங்கும்போது முதல்ல உதயாதிபதி யார்? சந்திரன். அவர் எங்கே இருக்கிறாரு? 6ஆம் இடத்துல. அப்போ 6ஆம் இடம்னாலே கடன், நோய், வம்பு வழக்கு, எதிரி பிரச்சனைக்கு தான். அப்போ கண்டிப்பாக அவர் பிரச்சனையில தான் இருக்கிறாருங்கிறத இந்த ஜாமக்கோள் காட்டுது. அப்போ இந்த போலீஸ், இராணுவம், கோர்ட்டு கேஸுங்கிறத சொல்லிட்டாங்க. அப்போ ஓரையும் செவ்வாய் ஓரையே, அவர் எங்கே இருக்கிறாரு? உதயத்திலேயே இருக்கிறாரு, நீசமாக இருக்கிறாரு. அப்போ அது இதுவும் கரெக்டு தான். அப்போ ஜாமக்கோள் கரெக்டு தான். அப்போ கரெக்டாக அப்போ இன்னைக்கு முடிவுக்கு வந்துருமா அப்படின்னு சொன்னால் ஆரோட அதிபதி யாரு?
குரு இல்லையா, அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, விரயத்தில் இருக்கிறாரு. அப்போ இப்போதைக்கு முடியாது, ஏதோ விரயம் பண்ணி தான் ஆகணும். குரு தனக்காரகனால கொஞ்சமாவது பணம் செலவு பண்ணி தான் இதை முடிக்கிற மாதிரி வரும் அப்படிங்கிறத இதை வச்சு நம்ம முதல்ல டிசைட் பண்ணலாம். 4ஆம் இடத்துல கவிப்பு வேற இருக்குது இல்லையா, இப்போ பாம்பு வேற இருக்குது. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகமும் உச்சியால் சிந்தனைங்கிற மாதிரி சொல்லும். இப்போ புதன் வந்து 9ஆம் இடத்துல இருக்குது, 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10க்கு அதிபதியாரு அதே செவ்வாய் தான் நீசமாய் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு இந்த இடத்துல 1 9 வந்து உதயமும் ஆருடமும் வந்தாலும் கூட இது இப்போதைக்கு முடியாது, இன்னும் கொஞ்சம் நாளாகும். கிட்டத்தட்ட செவ்வாயுடைய ஓரை அப்படின்னு ஒரு கணக்கு. செவ்வாய் உதயத்திலே இருக்கிறாரு, அவர் உச்சியால் சிந்தனை சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக செவ்வாய் இருக்கிறாரு அப்படிங்கிறனால செவ்வாயுடைய அந்த கிரக கதிர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7. அப்போ அதிகபட்சம் இன்னும் ஒரு 7 நாள் ஒரு வாரத்தில் முடிஞ்சிரும். இன்னைக்கு ஆனால் முடியாது, தாமதமாகும், செவ்வாய் நீசத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத முடிவுக்கு வச்சு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் இந்த பிரச்சனை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணம் விரையும் செலவு பண்ண வேண்டியது வரும். ஏன்னா ஆறோட அதிபதி இல்லையா, ஆறோட அதிபதி தான் பதிலாக சொல்லக்கூடியவர், உதயாதிபதி கேள்வி கேட்கக்கூடியவர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா உதயாதிபதி கேள்வி கேட்கக்கூடியவர்னா அவர் 6ஆம் இடத்துல பிரச்சனையில் இருக்கிறாரு, பிரச்சனை சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கிறார். ஆறோட அதிபதி பதில சொல்லக்கூடியவர், அவர் 12ஆம் இடத்துல விரயத்தில் இருக்கிறார். அப்போ கொஞ்சம் பணம் விரயம் பண்ணி தான் இந்த பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி வரும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். செவ்வாயோட கதிர்களை வச்சு செவ்வாயோடைய நாள்னு சொன்னீங்கன்னா ஒரு நாள், கதிர்கள் வந்து 7ங்கிறனால இப்போ ஒரு நாள்லேயும் முடியும் அல்லது 7 நாள்லேயும் முடியும். இன்னைக்கு செவ்வாய் நீசமாக இருக்கிறதுனால, உதயத்தில் நீசமாக இருக்கிறனால இன்னைக்கு முடியாது, ஒரு வாரம் கழிச்சு முடியும். பணத்தை விரயம் பண்ணி நீங்கள் பணம் செலவு பண்ணி அதை முடிக்கிற மாதிரி வரும் அப்படின்னு அவருக்கு சொன்னான். சரி ரைட்டு அப்படின்னு விட்டுட்டார். இது அன்னைக்கு போட்ட ஜாமக்கோளுக்கு. கரெக்டாக மறுவாரம் இதே மாதிரி அவர் கூப்பிட்றாரு, ஃபோன் பண்ணுறாரு. அவர் அப்போ கேட்ட டைம் வந்து 12:45, அதே செவ்வாய்க்கிழமை மறு வாரத்தில். அப்போ அதுக்கு வர்ற ஒரு ஜாமக்கோள் வேறு போட்டோம். அது இப்போ ரெண்டாவது இப்போ டிஸ்பிளேல போடுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து உதயமாக வந்திருக்கிறது வந்து மிதுன உதயமாக வந்திருக்கு. ஆருடமாக வந்திருக்கிறது என்ன வந்திருக்குது உங்களுக்கு? மகர ஆருடமாக வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல 6 8 வந்திருக்கு இல்லையா? அப்போ டிஸ்பிளேல என்ன காட்டுது? நெகட்டிவ், இன்னைக்கு முடியாதுங்கிற மாதிரி காட்டுது. உடனே எடுத்தவொடனே அப்படி முடிவுக்கு போயிட முடியுமா? ஆனால் அதை கம்ப்யூட்டர் காட்டுறத அல்லது செல்ஃபோன் காட்டுறதை வச்சு நம்ம அப்படி முடிவுக்கு வந்துட முடியாது. 6 8 இருந்தாலும் இன்னைக்கு முடியும் அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு வரலாம். எப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா உதயத்தில் உதயாதிபதி யார்? புதன் ஆட்சி பெற்ற நிலைமையில் இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக உனக்கு வந்து இன்னைக்கு கண்டிப்பாக முடிஞ்சிடும், பிரச்சனை முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸு செவ்வாய் குறிக்கக்கூடிய செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, ஆட்சி பெற்ற புதனுடைய வீட்டில். அப்போ கண்டிப்பான முறையில் இன்னைக்கு முடிஞ்சிடும். அந்த புதனே வந்து அந்த செவ்வாயே வந்து 11 அதிபதி, வெற்றியை குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அப்போ 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற புதனுடைய வீட்டில் இருக்கிறனால இன்னைக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 6ஓட அதிபதி சனி என்ன சொல்றாரு? சனி 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ கொஞ்சம் காலதாமதமாகும், இன்னைக்கு முடிஞ்சிரும், ஆனால் காலதாமதமாகும், ஆனால் இன்னைக்குள்ளே முடிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சொல்லிடலாம்.
இப்போ பண விரயம் பண்ணி தான் அந்த இதை செலவு பண்ணி தான் வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு முடிவுக்கு எடுத்தோம். அப்போ 10க்கு அதிபதி யார்? உச்சியால் சிந்தனை சொல்லக்கூடிய அந்த 10க்கு அதிபதி குரு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்திலே உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. அதே மாதிரி காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்த பிரச்சனை சாயந்தரம் 6 மணிக்கு வந்து நீதிபதி வந்து கொஞ்சம் பெனால்ட்டி ஃபைன் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி போட்டு இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தார். அந்த பிரச்சனை அன்னையோட முடிஞ்சிருச்சு. அப்போ உதயம் 6 இடம் ஜாமக்கோலை வச்சு நம்ம என்ன முடிவு பண்ணலாம்? 1 5 9 திரிகோணமாக வந்தாலும் அதை சக்ஸஸ்ன்னு உடனே முடிவுக்கு சொல்லிட முடியாது. நம்ம யோசனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்ல முடியும். அதே மாதிரி 6 8 அப்படிங்கிறதுனால நெகட்டிவ்னு உடனே முடிவுக்கு போயிட முடியாது. உதயாதிபதி, ஆறுட அதிபதி, கவிப்பதிபதி, 10ஆம் இடத்த அதிபதி, இது போக என்ன பிரச்சனையை பற்றி பேசுகிறோமோ அந்த பிரச்சனைக்குரிய காரகரகமான அதை எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சரியாக வரும். அப்போ ஜாமக்கோள் பொய் சொல்ல போகிறதுல நம்ம பார்க்குற பார்வையும் கண்ணோட்டம் தான் ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறத இதன் மூலயமா சொல்லி தெரிய வச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.